ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மக்களே, சமீப காலமாக நீங்கள்லாம் பார்த்துட்ருப்பீங்க, நிறைய நிறைய பாலியல் ரீதியான குற்றங்கள் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதிகபட்ச தண்டனை அறிவிக்கப்பட்ட பிறகும் கூட தலைவிரிச்சு ஆடுது இந்த குற்றங்கள்லாம் அப்படின்றத வந்து நம்ம தினமும் நியூஸில் பார்த்துக்கிட்டே இருக்கோம் இல்லையா? நான் இங்கே என்னத்துக்காக சொல்கிறேன்னா, இப்போ வலைத்தளத்தில் வந்து இந்த ஆபாசமாக பேசுகிறவங்கள மேலேயும் கெட்ட வார்த்தை பேசுகிறவங்க மேலேயும் காவல்துறையினர் வந்து தங்களுடைய பார்வையை திருப்பியிருக்காங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். இது வந்து ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயந்தான். ஏன்னா ஆரம்பம் அந்த மூலதனமே இதுன்னு கூட சொல்லலாம். ஒரு ஆபாச பேச்சு, அதுவும் அந்த பொது வலைத்தளத்தில் வயது வரம்பின்றி கேட்டுட்ருக்கிற ஒரு இடத்துல, எத்தனையோ குழந்தைங்க எத்தனையோ பேர் கேட்டுட்ருக்கிற இடத்துல சில பேர் உக்காண்டுக்கிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசிக்கிட்டு ஆபாசமாக பேசிக்கிட்டு ஒரு தூண்டுதலாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப அதிகமாக சொல்லணுன்னா பெண்களே வந்து இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப அவங்களுடைய ஆட்டங்கள் வந்து தலை விரிச்சு ஆட்டிக்கிட்டு இருக்கு. அதாவது கெட்ட வார்த்தை பேசினாதான், ஆபாசமாக பேசினா மட்டும்தான் இந்த வலைத்தளத்தில் வந்து சம்பாதிக்க முடியும், ஒரு பேரை வாங்க முடியும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது எவ்வளோ பெருத்த அவமானம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியலை. ஓகேங்களா? சம்பாதிச்சா மட்டும் போதாது, பணம் மட்டும் சம்பாதிச்சா போகாது, மான மரியாதையும் சம்பாதிக்கணும் இல்லையா? அது இந்த மாதிரி ஆட்களுக்கு இப்போ புரியாது. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் மற்ற பிள்ளைங்களை விடுங்க, அடுத்த சந்ததியினரை விடுங்க, அவங்க அப்பா அம்மாலாம் சூப்பராக பார்த்துக்குவாங்க. ஓகேங்களா? என்னத்தை சொல்லி கொடுக்கணும், எதை பார்க்கணும், எதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்து ஒரு அளவுக்கு கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் எதிர்கால சந்ததியினரையும் இந்த மாதிரி ஆபாசமாக பேசுகிறீங்களே, நீங்களாம் நினைக்க மாட்டீங்க? வெக்கமா இல்லையா உங்களுக்கெல்லாம்? என்ன இதெல்லாம்? நீங்கள் வளர்ந்த விதம் சரியில்லை அப்படின்னா இனி வளர்ற சந்ததியினராவது நல்லா வளரணும்னு நினைக்கணுமே தவிர அந்த சந்ததியினரை வந்து தப்பான விஷயத்துக்கு தூண்டி இப்படி ஒரு கேடு கெட்டத்தனமான விஷயத்த செய்யறதுல உங்களுக்கு என்ன அப்படி ஒரு வெற்றி? அப்படியெல்லாம் சம்பாதிச்சு நீங்கள் சேர்த்து வைக்கிற பணமாக இருந்தாலும் சரி, சாப்பிட்ற உணவாக இருந்தாலும் சரி, உடம்புல ஒட்டுமா? இதெல்லாம் நியாயமான ஒரு விஷயமா உங்களுக்கெல்லாம்? உங்களுக்கெல்லாம் எவ்வளோ சொல்லியும் புரியல. அதனால இது புரிஞ்சிட்டா பெரிய விஷயம்தான், பரவாயில்ல. இதுக்கு மேலே வந்து காவல்துறையினர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இனிமே இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கு, ஆபாசம் கெட்ட வார்த்தை பேசுகிறவங்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு விஷயம் காத்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அரசாங்கம் அதை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்து இந்த மாதிரி ஆட்களை வந்து ஒழிக்கணும். இந்த மாதிரி ஆட்களை ஒழிச்சா அடித்தளம் இருக்குல்ல, அதை ஒழிச்ச மாதிரி தான். ஓகேங்களா மக்களே? அதனால இதுதான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். எல்லாரும் ரொம்ப கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிற விஷயங்கள் அதுதான், தவிர்த்துருங்க. குழந்தைங்கள வந்து கவனிங்க. ஆன்லைனில் இருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்கள் கான்சன்ட்ரேஷனை அதிகமாக காட்டுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அதிகபட்ச செயல்கள் வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் கவனமாக இருங்க. குழந்தைங்கள வந்து எங்கே போனாலும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. அவங்க எங்கே போகிறாங்க, எங்கே வராங்கன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள்லாம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? வளர்ந்துட்டாங்க அவங்களுக்கு தெரியும், அந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே, உங்கள் பார்வையில் உங்கள் குழந்தைங்கள ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் இந்த மாதிரியான தேவையற்ற சேனல்ஸுடைய பக்கம் திரும்பாத அளவுக்கு நீங்களும் சரி உங்கள் குழந்தைங்களையும் சரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எதிர்பாராத விதமாக ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கும்போது வலைத்தளத்தில் ரொம்ப வல்கராக, ரொம்ப கஷ்டமாக, தவறாக இருந்துச்சுன்னா உடனே அதை வந்து ரிப்போர்ட்டும் அடிங்க. ஓகேங்களா? நீங்கள் உங்களால் முடிஞ்ச இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா எத்தனையோ பேரை நீங்கள் வந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் வந்து செயல்படணும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து இப்போல்லாம் ரொம்ப தெளிவாயிட்டீங்க. எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை கேட்கணும், எதை நம்பணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கீங்கன்னு நான் வந்து உணர்ந்துட்டேன், உணர்றேன். அதனால் அதே மனப்போக்கோட தயவு செஞ்சு எல்லாத்தையும் கடந்து வாங்க. எதை உங்களுக்கு தெரியும் இல்லையா, எல்லாருக்குமே வந்து சிந்திக்கிற ஒரு தன்மை இருக்குது. அந்த சிந்தனையை நல்ல வழியில் பயன்படுத்தி உங்களை நீங்கள் எல்லா விதத்துலையும் பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களை சார்ந்தவங்களையும் எல்லா பிரச்சனையிலையும் நீங்கள் வந்து பாதுகாக்கணும். ஓகேங்களா? சரி மக்களே, நன்றி மக்களே.